மொயின்பர் பிளான்டிங் நேர்சரி என்ற பெயரில் மூதூர் ஷாபி நகர் மையவாடி வீதியில் அமையப்பெற்றுள்ள இவ்விவசாய பண்ணையானது கடந்த 1905 காலப்பகுதியில் சிறு முயற்சியாக சிறிய நிலப்பரப்பில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு ஏறக்குறைய 30 வருடங்களுக்கும் மேல் பல்வேறு இடர்பாடுகளையும் சவால்களையும் தாண்டி மாவட்டம் தழுவிய விவசாயிகளுக்கு தேவையான பயிர்க்கன்றுகளை நாற்றுக்கள் வடிவில் வழங்கி வருகின்றது. முழுக்க முழுக்க இயற்கை பசளைகளை கொண்டு நாற்றுக்கள் வளர்க்கப்படுகின்றன. இதன் நிறுவனர் முகம்மது சுல்தான் முபாரக் அவர்களின் விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கையின் அடிப்படையிலேயே இது கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப காலங்களில் தனிமனிதனாக இருந்து செயற்பட்டாலும் தற்போது இவரின் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு முழுமையாக கிடைக்கின்றது. குறிப்பாக மகன்மாரின் செயற்பாடுகள் அளப்பரியது. இதற்காக தனது மகன் ஒருவரை விவசாயத்துறை சார்ந்த பட்டப்படிப்பிற்காக கல்லூரிக்கும் அனுப்பியுள்ளார். ஏனென்றால் தனக்கு பிறகும் இவ்விவசாய பண்ணை செயற்பட வேண்டும், நலிவடைந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கின்றார். மேலும் இங்கே பயிர்க்கன்றுகள், பழக்கன்றுகள், காட்டு மரக்கன்றுகள், நிழல் மரக்கன்றுகள், அலங்கார பூச்செடிகள், புல் வகைகள், அலங்கார தாவர வகைகள் மற்றும் சேதன பசளை போன்றவைகளும் உற்பத்தி செய்யப்பட்டு மாவட்டம் தழுவிய அளவில் விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இருந்தாலும் பின்வருகின்ற சவால்களை வெற்றி கொள்ள முடியாமல் இருப்பது பெரும் குறையாகவே இருக்கின்றது. இடப்பற்றாக்குறை, போதிய முதலீடு இன்மை, பச்சை வீட்டு தொகுதியின்மை, நீர்பாசன வசதியின்மை, சந்தைப்படுத்தலில் உள்ள குறைபாடுகள், காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு சுற்று வேலி அமைக்க போதுமான பண வசதியின்மை என சவால்கள் நீண்டு கொண்டே செல்கின்றன. அத்தோடு இயற்கை விவசாயம் சார்ந்த பல்வேறு நிறுவனங்களால் வழங்கப்பட்ட சான்றிதழ்கள் பல பெற்றும் இன்னும் அரசு சார்ந்த நிறுவனங்களின் அதிகாரிகள் கவனத்தையோ அல்லது உதவிகளையோ பெறாதது ஒரு துரதிர்ஷ்டமே. ஆகவே இக்காணொலியை பார்த்த பின்னராவது குறித்த விவசாயியையும் பண்ணையினையும் அடையாளம் கண்டு துறை சார்ந்த அதிகாரிகள் ஆலோசனைகள் மற்றும் உதவிகள் செய்வதற்கு முன் வர வேண்டும். இப்பண்ணையை அடைய பெரியபாலம் A15 பாதையிலிருந்து மேற்கு நோக்கி நூரானியா வீதியூடாக ஏறக்குறைய 1.5 கிலோமீட்டர்கள் பயணித்தால் குறித்த இடத்தினை இலகுவாக அடைந்து கொள்ள முடியும்.
இதுதான் சேதன பசலை. இதை சரி கட்டி இப்போ நாங்கள் இந்த செய்த பயிர்களுக்கு இந்த சேதன பசலைகளை போட்டு தான் நாங்கள் பயிர் செய்கிறது. இதை வந்து இயற்கையான முறையில் செய்கிறது. எல்லா விவசாயிகளும் வந்து நிலாவளி குச்சவெளி கண்டி நிறுவனங்கள் பல நிறுவனங்களும் வந்து இதை தான் ஏற்றுமதி செய்கிற 2000 3000 கிலோ கொண்டு கொடுக்குறேன். ஆனால் இயந்திரம் இல்லை, கையால் தான் செய்கிறது. கையால் செஞ்சு 3 மாதம் 4 மாதத்துக்கு பிறகு பிரட்டி எடுத்து அதை அரிக்கி என்ன பெக் பண்ணி கொடுக்க. இதுக்கு நல்லா நைத்தரிசம் கூட கிளசரியா ஆடாதோட பல குலைகளை போட்டு தான் நாங்கள் இதை செய்கிறது. மிளகாய் செடி இதுதான். இது வந்து மாடி வீட்டில் வைக்கிறதுக்கு, இனிமேல் நிலங்கள் இல்லாத ஆட்கள் வைக்கிறதுக்கு இது அப்படியே ஒன்று இது வச்சு இதில் லாபம் பெறலாம். இப்போ கத்தரி, இது கத்தரி. இது இப்போ இப்படி நாங்கள் இப்படி பெரிய கண்டா வளர்த்து கொடுக்கக்குள்ள விவசாயிகளுக்கு குறுகிய காலத்துக்குள்ளே லாபம் எடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்த்து கொடுக்குறது. இது வந்து மதுரை மரம். இது வந்து குளங்கள் ஓரத்தோட நாட்டுறது, கிணலுக்கு மண்ணரிப்பு ஏற்படாது. இது வந்து ரோட்டோரமாக வைக்கிற கிணல் வாகை மர நடுகைக்கு இது நாங்கள் கொடுத்துக்கொள்கிற பெரிய தென்னங்கண்டு குறுகிய காலத்துக்குள்ளே காய்க்கிறது. நாங்கள் சரி செஞ்சு அத்தாட்சியப்படுத்தப்பட்ட பாம்பில் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். இது வந்து ஒரு 3.5 வருஷத்தால் நல்லா பரவாயில்ல, ஒரு 3.5 வருஷத்தால் காய்க்கும். நேசரின்னு சொல்கிறது நாற்று மாட விதைகள் உற்பத்தி செய்கிறது இப்படித்தான். இது வந்து எங்கள் இயற்கை பசலையும் சேதன பசலைங்கிறதும் தும்புத்தூளும் சேர்ந்து கலந்து இதுக்குள்ளே போட்டு தான் இந்த கத்திரி விதைகளை போடுறது. இதை போட்டு இது மிளகாய், இதுதான் இந்த கைப்பிரட்டு நம்ம சொல்கிற மிளகாய். இது வந்து நடுகைக்கு ஏற்ற கணக்கான இதாக போயிடுது. சரியாக இதில் வயசு ஒரு மாதம். இது செவ்வாழை, இந்த இது செவ்வாழை. இது கிழங்குகளில் வட் பண்ணி இது சிசு தயாரிப்புன்னு சொல்கிறது. சிசு தயாரிப்புன்னு சொன்னால் சின்ன சின்ன கிழங்கை வெட்டி பதி வச்சு இது உண்டாகிற கண்டு. இது பாக்கு மரம். இதில் வந்து ரெண்டு விவசாயிகளுக்கு 2-3 பிரயோசனப்படுத்தும். வேலி ஓரத்தால் வச்சிருந்தாக்கா காற்றுகள் பிடிக்கிறது பாதுகாப்பாக இருக்கும். காற்றுகள் பிடிக்கிறது பாதுகாப்பாக இருக்கும். வேலிக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். கொட்சேலன்னு சொன்னால் ரோட்டோரம் அழகுக்கு ரெண்டு சைட்டாலையும் வைக்கிறது, நடு வீதி வெளியே வைக்கிறது அந்த கொட்சேலன்னு சொல்கிற பெரிய அழகு காய்க்கிற மரங்கள். இது வந்து விரலி மரங்கள். இது கொஞ்சம் இந்த அருகே இதுதான் விரலி. இது வந்து தொம்தேச மாங்காய். இது வந்து பட் மரம். பட் மரம் வந்து நம்மளுக்கு குறுகிய காலத்துக்குள்ளே 1.5 வருஷம், ஒரு வருஷம், 1.5 வருஷத்துக்குள்ளே பலன் தரக்கூடிய மரம் தான் தொம்தேசன்ற மாமரம். அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் முபாரக். நான் சாவினார் முதரங்கி. நான் இப்படி ஒரு சிறிய ஃபார்ம் ஒன்று செஞ்சு வரேன். நீண்ட காலமாக இந்த ஃபார்மை செஞ்சு வருகிறேன். இதால் பல ஆயிரக்கணக்கான பேர் வீட்டு தோட்டத்திலேயும் பெரிய தோட்டத்திலேயும் பயன்படுறாங்க. இதில் வந்து எல்லா ஊருக்கும் இந்த கன்றுகள் போய்த்துக்கிட்டு இருக்கிறது. இதை வந்து இதுக்குரிய அதிகாரிமார், இந்த விவசாயத்துக்குரிய அதிகாரிமார் இதை வந்து மேன்மைப்படுத்தி இதை ஊக்குவிச்சா இன்னும் இந்த பாமை மேற்கொண்டு வழி நடத்தலாம். விவசாயத்தையும் நல்லா கொண்டுட்டு போய் இதை நல்ல பெரிய இடத்துக்கு கொண்டுட்டு போகலாம். இதை வந்து இதுக்குரிய விவசாயிகள் இந்த அதிகாரிமார் வந்து இதை ஊக்கப்படுத்துமாறு நான்.